ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணதக்லேशநாசாய கோவிந்தாய நமோ நமஹ. தபஸ்வாத்யாய சுஷ்ரூஷா கிருஷ்ணபூஜாரதம் முனிம் விஸ்வேஷமிஷ்டதம் வந்தே பரிவ்ராட் சக்கரவர்த்தினம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ விஸ்வேஷதீர்த்தகுருப்யோ நமஹ. ஸ்ரீ விஸ்வபிரசன்னதீர்த்தகுருப்யோ நமஹ. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னது அப்படின்னா, வேதவியாசருடைய சாக்ஷாத் சிஷ்யரான மத்வாச்சாரியர் இந்த சம்சாரத்தில் இருக்கிற எத்தனையோ நல்ல ஜீவர்களுடைய உத்தாரத்துக்கோஸ்கரம் தன்னுடைய ஞான உபதேசம், அதாவது சர்வமூல கிரந்தங்கள் மூலமாக ஞானோபதேசம் பண்ணியிருக்கார். ஒவ்வொரு விதமான கிரந்தங்களும் கூட ஒவ்வொரு விதமான ஒரு அபாரமான ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரந்தங்கள். அது மகாபாரத தாத்பர நிர்ணயமாக இருக்கலாம், பிரம்மசூத்திர பாஷ்யமாக இருக்கலாம், இப்படி பல விதமான தத்துவங்களை சொல்லக்கூடிய ஒரு சர்வமூல கிரந்தங்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அதை பயன்படுத்திக்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு சாதனை அப்படின்னு நாம் சொல்லலாம். அதில் ஒன்றானது நாம் இன்னைக்கு இந்த பிரவச்சனங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான முயற்சியை நாம் செய்ய போகிறோம். ஆச்சாரிய மத்வர் Krishnamrutha Maharnava அப்படிங்கிற ஒரு கிரந்தத்தை ரச்சனம் பண்ணியிருக்கார். ரொம்ப அழகான ஒரு சின்ன பசங்களுக்கு புரியுற மாதிரி என்னென்ன தேவையோ அதை அதுவும் நாம் இந்த மனுஷனாக பிறந்து என்னென்ன முதல்ல நம்மளுடைய குவாலிட்டி என்ன இருக்கணுமோ அந்த குணங்களை நாம் சேகரிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கோஸ்கரமே ஒரு நல்ல விதமான ஒரு ஸ்லோகங்கள் மூலியமாக ரச்சனம் பண்ணக்கூடிய ஒரு கிரந்தம் அப்படின்னா அது கிருஷ்ணாமிருத மகாரணவம். முதல்ல இந்த கிரந்தம் அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு, அதோடைய பின்னிலை என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். ஆச்சாரிய மத்வருக்கு நிறைய பேர் சிஷ்யங்கள் இருந்தாங்க அந்த காலத்தில். ஒவ்வொரு ஊர்லேயும் கூட அவருடைய மகிமையை பார்த்து அவருடைய குணங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு அவங்க ஊருக்கு வர வச்சு அவங்களுக்கு மரியாதை பண்ணி அவங்கக்கிட்டேருந்து தத்துவோபதேசத்தை வாங்கிக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எடப்பாடித்தாயர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடுப்பி நகர பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரில் இருக்கிறவர். அந்த எடப்பாடித்தாயர் கோஸ்கரம் செஞ்ச ஒரு தன்னுடைய பக்தனு உத்தாரத்துக்கோஸ்கரம் இவன் மூலியமா நிறைய பக்தர்களுடைய உத்தாரத்துக்கோஸ்கரம் செஞ்ச ஒரு கிரந்தம்னா கிருஷ்ணாமிருத மகார்ணவம். யார் அவர் எடப்பாடித்தாயர்னா, மத்வர் மேலே அவ்வளவு அவ்வளவு பாசம், பக்தி, அவர் என்ன சொன்னாலும் கூட அதை மறுக்காம செய்யக்கூடிய ஒரு பரம பக்தா அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் என்னதான் மத்வரோடைய அவருடைய ஞானத்தை பார்த்தோ அவர் மகிமையை பார்த்தோ வியந்து அவரோட சிஷ்யனா இருந்தாலும் கூட அவர் பரிபாலிச்ச ஒரு தன்னுடைய தத்துவங்கள் மதம் அப்படிங்கிறது வேறானது. எடப்பாடித்தாயர் என்னென்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ஒரு சம்பிரதாயம் என்னன்னா பாகவத சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாகவத சம்பிரதாயம்னா ஹரிஹர ரெண்டு பேரையும் கூட சமமா பூஜை பண்ற ஒரு சம்பிரதாயம் அவங்களது. பஞ்சாயத்தன பூஜான்னு சொல்லுவாங்க. அதாவது ஹரி, ஹர, கணபதி, துர்கா, சூர்யா இப்படி இவங்களை முக்கியத்துவமா பூஜை பண்ணி வழிபடுறவங்க. எல்லாருக்கும் கூட ஒரே விதமான ஒரு ஸ்தானத்தை கொடுத்து பூஜை பண்றவங்க. இது பாகவத சம்பிரதாயம். அவங்களுடைய பின்னாடி பின்னாடி காலத்துலேருந்து வந்த ஒரு சம்பிரதாயத்தை அவங்க விட்டு தர மாட்டாங்க. ஆனால் ஆச்சாரிய மத்வருடைய சித்தாந்தத்தில் இதுக்கு இடமே இல்லை. ஏன்னா நம்ம சித்தாந்தம் அப்படிங்கிறது தாரதமிய சித்தாந்தம். யார் யாருக்கு எந்தெந்த ஸ்தானம் அப்படிங்கிறது இருக்கோ அதை தவிர்த்து அவங்கள சமமாக பூஜை பண்ணுற ஒரு சித்தாந்தம் நம்மளது இல்லவே இல்லை. அவங்கவுங்க ஸ்தானத்தில் தான் நாம் அவங்கவுங்களோட பூஜை பண்ணணும். அதுவும் அந்தரியாமியாக அந்த தேவர்களுடைய அந்தரியாமியாக அந்த பகவானை பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது தான் மத்வருடைய சித்தாந்தம். ஆனால் இந்த சூழ்நிலையில் பாகவத சம்பிரதாயத்தை கடைப்பிடிச்சவர் அந்த எடப்பாடி தாயர். ஆனால் மத்வர் மேலே அவ்வளோ பிரியம். என்னதான் மத்வர் அவரை ஊருக்கு அழைச்சி அவரை அவர் கையால் எல்லா விதமான ஒரு தத்துவோபதேசத்தை பண்ணிக்கிட்டு எல்லா விதமான சேவையும் பண்ணாலும் கூட அவரை சொன்ன அந்த சித்தாந்தத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறதுக்கு அவர் முன் வரவலை. அப்போ அது அவரை ஒரு விதத்துல மாற்றி தன்னுடைய சித்தாந்தம் எப்பேர் விதத்துலையும் கூட கீழானது இல்லை, இதுதான் சரியான சித்தாந்தம் அப்படிங்கிறத தன்னுடைய பக்தனுக்கு மனப்பூர்வமாக ஒத்துக்க வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கிருஷ்ணாமிர்த மகாரணம் அப்படிங்கிற கிரந்தத்தை அவர் ரச்சனை பண்ணார். கிருஷ்ணாமிர்த மகாரணவ அப்படிங்கிற கிரந்தத்தில் முக்கியமாக சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பகவானுடைய ஒரு விதத்தில் எல்லாரும், அது யாரா வேணாலும் இருக்கலாம், எப்பேற்பட்ட மனுஷனாக கூட இருக்கலாம், அவன் இப்பேற்பட்டவன் தான் இருக்கணும்னு அப்படின்னு இல்லை, யாரா இருந்தாலும் கூட அவன் ஹரி தீட்சையை பின்பற்றி இருக்கணும்.
பகவானுடைய பூஜையை எந்த ஒரு சமயத்திலையும் விடாம அவன் பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முக்கியமா சொல்றாங்க. அதே மாதிரி ஏகாதசி உபவாசத்தை கண்டிப்பா யாரா இருந்தாலும் கூட எந்த ஒரு வேலையை விட்டாவது கூட அந்த ஏகாதசி உபவாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம அதை பின்பற்றணும். அதே மாதிரி ஊர்த்வ புன்றதாரணை, நாம கோபி சந்தனம்லாம் தேய்ச்சிக்கிறோம் இல்லையா, அந்த ஊர்த்வ புன்றதாரணைக்கும் கூட முக்கியத்துவம் கொடுத்து இப்படி பல விஷயங்களை வந்து அங்க முக்கியமா சொல்லக்கூடிய ஒரு கிரந்தம் அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக இது சொல்றாங்க அப்படிங்கிறத நாம அப்புறமா பார்க்கலாம். ஏன்னா கிருஷ்ணாமிருத மகாரணவம் அப்படிங்கிற அந்த கிரந்தத்தோடைய பேர், கிருஷ்ணா அப்படிங்கிறவனே ஒரு அமிர்தம் மாதிரி நம்மளுக்கு. அப்பேற்பட்ட அமிர்தம் அப்படிங்கிற ஒரு மகா கடல், அதுதான் இந்த கிரந்தத்தோடைய பேர் கிருஷ்ணாமிருத மகார்ணவா அப்படிங்கிறது. முதல்ல அந்த இப்படி அந்த எடப்பாடி தாயர் கோஸ்கரம் எழுதின அந்த கிரந்தம் கிருஷ்ணாமிருத மகார்ணவா. முதல்ல அங்க மங்களாச்சரண ஸ்லோகம் சொல்றாங்க. அர்ச்சித சம்ஸ்மிருதோ தியாதா கீர்த்தித கதித ஸ்ருதா யோ ததாதி அமிர்தத்வம் ஹி சமாம் ரக்ஷது கேசவஹ. இந்த கிரந்தத்துல ஒரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆச்சாரிய மத்வர் வந்து தன்னுடைய சொந்தமான ஸ்லோகங்கள் அப்படிங்கிறதே ரெண்டே ரெண்டு தான். முதல்ல வர ஸ்லோகம், அதுக்கப்புறம் வர ஸ்லோகம். அதை விட்டு இந்த கிரந்தங்கள்ல என்னென்ன ஸ்லோகங்கள் இருக்குதோ அது எல்லாமே புராணங்களேந்து சங்கிரகம் பண்ண ஸ்லோகங்கள். ஒரு விஷயத்தை நிரூபிக்கிறதுக்கோஸ்கரம் தான் வந்து தன்னுடைய சொந்த புத்தியால நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால நீங்க ஒத்துக்கோங்க அப்படிங்கிறத ஆச்சாரிய மத்வர் என்னைக்குமே பண்ணதில்லை. இது எல்லாமே வெவ்வேறு புராணங்கள், நீங்கள்லாம் எது ரொம்ப நம்பி இருக்கீங்களோ அந்த வேதம், அந்த வேதார்த்தத்தை சொல்லக்கூடிய புராணங்கள், ஸ்மிருதிகள், இதிலேயே தான் இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறத ஒரு ஆதாரமா கொடுக்கறாரு இந்த கிரந்தத்துல. அதனால இது ஒரு புராணங்க ஸ்லோகத்தோடைய சங்கிரகம் அப்படிங்கிறதும் கூட நாம இதை சொல்லலாம் இந்த கிரந்தத்துக்கு. ஏன்னா எடப்பாடித்தாயர் அப்படிங்கிறவர் தன்னுடைய ஒரு தத்துவத்தை நம்ம முன்னாடி வைக்கிறப்போ தன்னுடைய சொந்த புத்திலேருந்து நான் இதை சொல்றேன் அப்படிங்கிறத சொல்றப்போ அவர் நம்ப மாட்டார். இது புராணங்கள்ல இப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, அதனால நான் இதை என்னுடைய சித்தாந்தமா நான் இதை சொல்றேன் அப்படிங்கிறப்போ அவருக்கு அவ்வளோ நம்பிக்கை வரும். அதனால தான் அந்த ஸ்லோகத்தோடைய சங்கிரகமா இங்க வந்து சொல்றாங்க. இப்படி அந்த முதல்ல மங்களாச்சரண ஸ்லோகம், அர்ச்சித சம்ஸ்மிருதோ தியாதா கீர்த்தித கதித ஸ்ருதா.
பகவானை நாம் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத, என்னென்ன பகவானுடைய சேவையை நாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால், மனுஷனுக்கு 3 விதமான சேவைகள் செய்யக்கூடிய ஒரு வழி. ஒன்று காயிகா, வாச்சிகா, மானசிகா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சரீரத்தால் பகவானை சேவை செய்யலாம். ரெண்டாவது நம்மளுடைய வாக், அதாவது நம்மளுடைய பேச்சு, அந்த பேச்சால் நம்ம பேச்சு திறமையால் அந்த பகவானை ஸ்தோத்திரம் பண்ணலாம். மூணாவது மனசு, அந்த மனசால அந்த பகவானை சிந்தனை பண்ணலாம். இப்படி 3 விதத்துலையும் கூட நாம் பகவானை வழிபாடுற விதம் அதை இந்த ஸ்லோகத்தில் முதல்ல சொல்றாங்க. அர்ச்சிதா சம்ஸ்மிருதா தியாதா. பகவானை நித்தியமும் கூட நாம பூஜை செய்யணும். கை கால்களால் நாம் என்னென்ன பகவானுடைய சேவையெல்லாம் செய்யலாம். பகவானை தேவாலயத்துக்கு போய் பிரதட்சணம் பண்ணுறதாகட்டும், சாலக்கிராம பூஜை பண்ணுறதா இருக்கட்டும், அவருக்கு அர்ச்சனை பண்ணுறதா இருக்கட்டும், இந்த கையால் அவருக்கு எல்லாமே அவருக்கு அர்ப்பணிக்கிறதா இருக்கட்டும், இப்படி பல விதமான நம்மளுடைய சரீரத்தால் செய்யக்கூடிய ஒரு வேலைகளை அங்கே அர்ச்சிதா, அர்ச்சனை செய்யக்கூடிய வேலைகள், அர்ச்சனை மூலமாக அந்த பகவானுடைய சேவை. அதே மாதிரி சம்ஸ்மிருதா தியாதா, பகவானை நல்ல விதமாக ஸ்மரணை, அதாவது அவரோட ஞாபகத்தை நாம் அப்பப்போ ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த லோகத்தில் நமக்கு எல்லா விதமான ஒரு சௌபாகியத்தையும் கொடுத்து ஏற்படுத்தி கொடுக்கிறவரே அவர் தான். அதனால் எந்த ஒரு விஷயத்திலையும் கூட நாம் அவரை மறக்காம அந்தந்த சந்தர்ப்பத்திலையும் கூட எந்த ஒரு, அது ஒரு நல்ல நிகழ்வாக இருக்கலாம், கெட்ட நிகழ்வாக இருக்கலாம், எந்த விதத்திலையும் கூட அவரை நாம் மறக்காமல் இருக்கணும். அதனால் நாம் சொல்கிறது இருக்குது இல்லையா, காலையிலேருந்து சாயங்காலம் மட்டும் இது எல்லாமே உன்னுடைய ஒரு சேவையாக இருக்கட்டும், உன்னுடைய பூஜையாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் கூட பகவானை மறக்காம அப்பப்போ அந்த பகவானை நினச்சிக்கிட்டே இருக்கிறது. சம்ஸ்மிருதா, சம்ஸ்மிருதான்னு சொல்லியிருக்காங்க. வெறும் நாம நினைக்கிறது இல்லை, பக்தியோட பகவானை நினைக்கிறது. தியாதஹா, தியாதானா அதே பகவானை தியானமும் கூட பண்றது, மனசார நினைக்கிறது. இல்லை மனசார நினைக்கிறதுன்னு சொல்லிட்டு பின்னாடி சொல்லியாச்சு. மறுபடியும் தியானம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நினைக்கிறது ஒரு விதமான மனசால செய்யக்கூடிய ஒரு சேவைனா, அந்த தியானம் அப்படிங்கிறது அந்த சிந்தனை நீண்ட காலமா நீடிக்கிற அந்த சிந்தனையை தான் தியானம் அப்படின்னு கொண்டு சொல்லுவாங்க. நாம இவ்வளோ நாள் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பகவானை நினைச்சு நினைச்சு அவரை நாம அந்த சேவையை பண்ணோம்னா, ஒரு நாள்ல இவ்வளவு காலம், ஒரு அரை மணி காலம், ஒரு மணி நேர காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காந்து நீண்ட காலமா எந்த விதமும் ஒரு தடையும் இல்லாம அந்த பகவானை நினைக்கிற ஒரு சேவைக்கு பேரு தான் தியானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி பகவானோடைய மானசிகமான சிந்தனை நாம செய்யணும். கீர்த்திதா கதிதா, பகவானை புகழ்ந்து நாம அவரை நாம பாடணும்.
கதிதா, கதிதஹான்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த யாரா இருக்கட்டும், அவங்க முன்னாடி யாரா வேணாலும் இருக்கட்டும், அது அந்த பகவானுடைய தத்துவத்தை உபதேசம் நாம செய்யணும். யாரும் இல்லைனாலும் கூட நாம உபதேசம் செய்ய முடியாது, ஆனா அவருடைய பஜனை செய்யலாம், அவருடைய கீர்த்தனைகளை நாம வாயால பாடலாம். ஏன்னா நம்மளுடைய நேரம் அப்படிங்கிறது வீணாகக்கூடாது. அந்த நேரம் வீணாகமா இருக்கிறதுக்கோஸ்கரம் யாராவது முன்னாடி இருந்தா நமக்கு ஏதாவது ஒரு ரெண்டு விஷயம் தெரிஞ்சா அந்த ரெண்டு விஷயத்த பகிர்ந்துக்கிறது. அப்படி யாரும் இல்லைன்னா கூட நாம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் பகவானுடைய நாம சங்கீர்த்தனை பண்றது. இது நம்ம வாயால செய்யக்கூடிய ரெண்டு பகவானுடைய ஒரு சேவை. ஸ்ருதஹா அதாவது பகவானை பத்தி நாம கேட்கறது. இது சரீரத்தால செய்யக்கூடிய ஒரு வேலை. முதல்ல அர்ச்சனை, அதே மாதிரி ஸ்ருதஹா கேட்கறது. நாம ஒரு விஷயத்தை கேட்டா மட்டும்தான் அதை எல்லாமே செயல்களால நாம செய்ய முடியும். எந்த விஷயத்தும் நாம காது உள்ள நாம போடாம நான் எந்த விஷயத்தையும் மனசால நினைக்கவும் முடியாது, வாயால பாடவும் கூட முடியாது. அதனால முதல்ல நாம மனசார உட்கார்ந்து ஸ்ரத்தையா கேட்கணும். இப்படி மூணு விதமான காயிகா, வாச்சிகா, மானசிகா மூணு விதமான அந்த பகவானுடைய சேவையை நாம செய்யணும். யாரு இந்த மாதிரியான சேவையெல்லாம் செஞ்சு பகவானை வழிபடுறாங்களோ அவங்களுக்கு அவர் என்ன தருவார்? யோ ததாதி அமிர்தத்வம், அந்த மோட்சம் என்கிற பரம பகவானுடைய ஸ்தானமான அந்த மோட்சத்தையே அவரே வந்து தருவார். சமாம் ரக்ஷது கேசவஹா, அப்பேற்பட்ட பகவான் வந்து நம்மளை ரட்சணை பண்ணட்டும், காப்பாத்தட்டும். இங்க கேசவஹா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகவானை ஒரு வார்த்தையால அவரை புகழ்ந்து தள்ளியிருக்கார். எதனால கேசவா அப்படின்னு சொல்லியிருக்கலாம்? ஏன்னா வெவ்வேறு நாம அந்த மத்வாச்சாரியருடைய கிரந்தங்களை பார்க்கும்போது நாராயண கில கில நாராயணாய கில கில குணாணவாய அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு விதமான வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருப்பார். இங்க கேசவஹா அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு சின்ன காரணமும் கூட இருக்குது. ஏன்னா இந்த கிரந்தம் யாருக்கோஸ்கரம் பண்ணது? அந்த எடப்பாடி தாயருக்கோஸ்கரம் பண்ணது. அவர் எப்பேற்பட்டவர்? அந்த பாகவத சம்பிரதாயத்தை வழிபட்டு வந்தவர். ஹரிஹரா இப்படி எல்லா விதமான சுவாமிகளையும் கூட சமானமா பூஜையை பண்ணி வழிபடுறவர். அப்போ அதுக்கேத்த மாதிரியான இவர் ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி கேசவஹா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த கேசவனை பிரார்த்தனை பண்ணியிருக்காரு. இதனால அவருக்கு என்ன சமாதானம் சொன்ன மாதிரி ஆகும்னா, கேசவஹா அப்படின்னு சொல்லிட்டு பேருக்கு என்ன அர்த்தம்?
கா ஈஷா வா. கா அப்படின்னா சதுர்முக பிரம்மா, ஈஷா அப்படின்னா ருத்ரன் சிவா, வா அண்ணா வர்தயதி, அதாவது பிரம்மா ருத்ரா பிடிச்சி இருக்கிற எல்லா தேவர்களையும் கூட அவங்களால என்னென்ன வேலைகள் நடக்குதோ அந்த எல்லா வேலையையும் கூட செய்ய வைக்கிறவர். அவங்களுக்குள்ள இருந்து அந்த ஸ்தானமானத்தை காப்பாத்தி அவங்களுக்கு உண்டான அந்த புகழ்ச்சியை கொடுக்கிறவர். அதனால தான் பகவானுடைய ஹரிக்கு கேசவா அப்படின்னு சொல்லிட்டு பேரு. இந்த கேசவா அப்படிங்கிறது நீங்கெல்லாம் சொல்லக்கூடிய அந்த வேதாந்தங்களால போற்றப்படக்கூடிய ஒரு பேர். இது ஒத்துக்கிறீங்களே? அப்போ அந்த கேசவா அப்படிங்கிற பேர்லேயே எல்லாரோடையும் பெரியவனானவன் உத்தமனானவன் அந்த பகவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியுது. அதனால தான் இந்த ஆச்சாரிய மத்வர் வந்து அந்த எடப்பாடித்தாயருக்கு புரியும்படியமா ஒரு தத்துவம் இது அப்படிங்கிறத ஒரு கேசவா அப்படிங்கிற ஒரு வார்த்தை மூலமாகவே சூச்சனை செஞ்சிருக்கார். இப்படி தன்னுடைய முதலாவது ஸ்லோகத்துல மங்களாச்சரணை மூலமா அந்த கேசவனை பிரார்த்தனை பண்ணியிருக்காரு. இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, சமாம் ரக்ஷது கேசவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு நீங்க பார்த்திருந்தா கூட எல்லா அவருடைய கிரந்தங்கள்ல பகவானை வந்து முதல்ல நமஸ்காரம் பண்ணியிருப்பார். தவிர என்னை காப்பாத்துங்க, எங்களை ரட்சணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சாரிய மத்வர் எங்கேயும் கூட பிரார்த்தனமே பண்ணியிருக்க மாட்டார். ஆனா இங்க மட்டும் விசேஷமா பண்ணியிருந்தார். ஏன் அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் வெவ்வேறு கிரந்தங்கள்ல பண்ண பிரார்த்தனை தன்னுடைய சொந்தமானது. அவருக்கு தன்னுடைய ஒரு பிராணரட்சணைக்கோஸ்கரம் அந்த பகவானை வந்து நமஸ்காரம் பண்றதையோ அவரை வணங்குறதையோ என்னைக்குமே அந்த வாயுதேவர் பண்ண மாட்டார். ஆனா இங்க மட்டும் என்னை காப்பாத்துங்க அப்படிங்கிற ஒரு விசேஷ ஒரு சூச்சனையை இங்க கொடுத்திருக்காரு. அதாவது எதனால இப்படி சொன்னார் அப்படின்னா, இந்த ஸ்லோகம் நமக்குண்டான ஸ்லோகம் அப்படிங்கிறத தான் வந்து நாங்கெல்லாம் எப்படி அந்த பகவானை வந்து எப்படி பிரார்த்தனை பண்ணிப்போமோ அந்த விதத்துல நமக்கோஸ்கரமே அவங்களுடைய ஸ்லோகமா எழுதி அந்த சமாம் ரக்ஷது கேசவஹா அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனைய இந்த மங்களாச்சரண ஸ்லோகத்துல அவர் பண்ணியிருக்காரு. இப்படி அந்த கிருஷ்ணாமிருத மகாரணவ ஒரு கிரந்தத்தோடைய பின்னிலை இது. இதோடைய உத்தேசம் என்ன? இந்த கிரந்தத்தை படித்தவங்களுக்கு என்ன பிரயோஜனம், இதனால என்ன உபயோகம் அப்படின்னு கேட்டா அதுக்கு ரெண்டாவது ஸ்லோகமா ஆச்சாரிய மத்வரே சொல்றார். தாபத்ரயேன சந்தப்தம் யதேததகிலம் ஜகத் வக்ஷ்யாமி சாந்தயே தஸ்ய கிருஷ்ணாமிருத மகார்ணவம்.
இங்கே லோகத்தில் நிறைய பேர் எல்லாருமே ஒரு என்னென்ன சின்ன ஜீவராசிகள் பிடிச்சி மனுஷன் வரைக்கும் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருக்குமே எல்லா விதமான தாபங்கள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? துக்கத்தால் தவிக்கிறவங்க. எதனால் இந்த துக்கங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டாகுது? மூணு விதமான தாபங்கள் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்கள், நஷ்டங்கள், எல்லா விதமான துக்கங்கள். அது என்ன தாபத்ரயம்? மூணு தாபங்கள்னா என்ன அப்படின்னா ஆத்தியாத்மிகா, ஆதி தெய்வீகா, ஆதி பௌத்திகா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆத்தியாத்மிகா அப்படின்னா என்னுடைய சரீரத்துக்கு உண்டான தாபங்கள். எனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையோ, இல்லை என்னுடைய மனசுக்கு கஷ்டமாக இருக்குதோ, என்னுடைய மனசுக்கும் இந்த தேகத்துக்கும் என்ன ஒரு விதமான தாபங்கள் உண்டாகுதோ அது எனக்கு துக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? அதனால் இதுக்கு ஆத்தியாத்மிக தாபம். அதே மாதிரி ஆதி பௌத்திக தாபம். ஆதி பௌத்திக தாபம்னா நம்ம சுற்றி நடக்கிற ஒரு விஷயங்களால் நமக்கு கஷ்டம் ஏற்படுகிறது. உதாரணத்துக்கு நம்மளுடைய சொந்த பந்தங்களாக இருக்கலாம், இல்லை நாம் ஏதாவது இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா நம்மளுடைய விவகாரத்தில் சொல்கிற மாதிரி நாம் வண்டி நல்லா ஓட்டிகிட்டு போனால் கூட எதிரில் வர்றவங்க நல்லா ஓட்டிகிட்டு வந்தால் தான் நாம் கரெக்டாக இருக்க முடியும். அந்த மாதிரி நாம் கரெக்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவோம். ஆனால் நமக்கே தெரியாமல் நம்ம சுற்றி நிறையா ஒரு கெட்ட இதெல்லாம் நடக்கும்போது நமக்கு கஷ்டங்கள் ஏற்படும். இது ஆதி பௌத்திகமான ஒரு தாபங்கள். அதே மாதிரி ஆதி தெய்வீக தாபம். இது மனுஷனால் ஏற்படுற ஒரு தாபம் இல்லை, தெய்வர் அந்த தேவனால் ஏற்படுற. அதாவது நம்ம எல்லாருக்கும் கூட ஒரு நிறைய மழை வந்தோ நாம் இருக்க முடியாமல் ஒரு நிலைமை, எல்லாருக்கும் சேர்ந்த விதமான ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது வருது இல்லையா? இது ஆதி தெய்வீகமான தாபம். இப்படி இந்த மூணு விட்டு வேற எந்த விதத்திலையும் கூட மனுஷனுக்காக எந்த ஜீவராசிகளுக்காகட்டும் கஷ்டங்கள் அப்படிங்கிறது வராது. இந்த மூணுத்தால தான் வரும். அப்போ இந்த தாபத்ரயங்களால பரிதவிக்கும் இந்த மாதிரியான எல்லா ஜீவராசிகளுக்கும் கூட ஒரே வழி என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பகவான சரணம் அடைகிறது. அந்த தாபங்களை எல்லாத்தையும் கூட சாந்தி பண்றதுக்கோஸ்கரமே என்னுடைய இந்த கிரந்தம் அப்படிங்கிறது முன்னாடி வருது அப்படிங்கிறத ஆச்சாரிய மத்வரே தன்னுடைய ரெண்டாவது ஸ்லோகம் மூலமா அந்த கிருஷ்ணாமிர்த மகார்ணவத்தோடைய பிரயோஜனம், இதால என்ன ஒரு பலன் அப்படிங்கிறத ஒரு தன்னுடைய ஸ்லோகம் மூலமாகவே தெரிவிச்சிருக்காரு. இப்படி அவருடைய தன்னுடைய சொந்தமான ரெண்டு ஸ்லோகங்கள் மூலமாக இந்த கிரந்தம் எதனால் உருவானது, இந்த கிரந்தத்தோடைய சொல்லப்படக்கூடிய ஒரு பகவானுடைய ஒரு ரூபம் கேசவ ரூபம், இப்படி தன்னுடைய பக்தனான அந்த எடப்பாடி தாயர்கோஸ்கரம் எழுதப்பட்ட இந்த கிரந்தம் அவரை முன்னாடி வச்சு நம்மளை மாதிரி நிறைய பக்தர்களுக்கு ரொம்ப தேவைப்படுற ஒரு கிரந்தம் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். ஏன்னா அந்த எடப்பாடி தாயர் எப்பேற்பட்டவர் நான் அப்போ சொன்னேன், பாகவத சம்பிரதாய அவரை வழிபட்டு வந்தவர். அவருக்கு எந்த விதமான ஊர்துவ புன்றதாரணை அப்படிங்கிற ஒரு நியமம் இல்லை. அவர் எல்லா பஸ்மதாரணையும் பண்ணிட்டு இருந்தார். அதே மாதிரி அவருக்கு ஏகாதசி நியமமும் இல்லை. எல்லா நாளும் கூட அவர் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தார், பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இருந்தார், எல்லாருக்கும் கூட அன்ன சந்தர்ப்பம், இப்படி எல்லா விதமானத்துலையும் பண்ணுறது. அதனால் அப்பேற்பட்ட ஒரு தன்னுடைய பக்தனுடைய உத்தேசமுக்கோஸ்கரதுமே இங்கே ஏகாதசி விரதத்தை ஒரு மகாத்மியமாக அதை சொல்லி, அதே மாதிரி ஊர்துவ புன்றதாரணையுடைய மகாத்மியத்தையும் இங்கே சொல்லி, இதெல்லாம் நாம் பண்ண வேண்டிய விஷயங்கள், இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடியது அப்படிங்கிறத இந்த கிரந்தத்தில் ஒரு நல்ல விதமான புராண ஸ்லோகங்கள் சங்கிரகம் மூலமாக சொல்லியிருக்காரு. அதை நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி செஞ்சு நாம் அதை தெரிஞ்சுக்குவோமோ அவ்வளோவுக்கு அவ்வளோக்கு நம்மளும் கூட அதை கடைப்பிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு வழியாகும் அப்படிங்கிறத சொல்லி இந்த பிரவச்சனத்தை நாம் அந்த கிருஷ்ணனுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.